ஸ்டார்டிங் சீன்லயே நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு ஹாஸ்பிட்டலே நடத்திட்டு இருக்கான். அவன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட டீனாவே இருக்கான். அதே நேரத்துக்கு நம்ம ஹீரோயினையும் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவளுக்கு கிடைச்ச சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளோட குழந்தைக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லை. அதனால இவ என்ன பண்றா அப்படின்னா இந்த கருமுட்டை எல்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நம்ம ஹீரோவை பார்க்கறதுக்கு வந்திருக்கா. நான் வந்து என்னோட கருமுட்டையை விற்கலான்னு இருக்கேன் அப்படின்னும் போது, கருமுட்டையை விற்க போறியா, உன்னால முடிஞ்சா நீ இன்னும் என்னென்னலாம் விற்ப அப்படின்னு சொல்லி ஹீரோ ஹீரோயின் கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிறான். நம்ம ஹீரோயின் தான் அங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்கா. அவனுக்கே செம ஷாக்கு. இந்த வாட்டி நான் கருமுட்டையெல்லாம் விற்கிறதுக்கு வரல, இந்த வாட்டி என்னையே தான் வந்து விற்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, இதை பார், உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே, எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது, நீ இந்த அளவு துணிஞ்சிட்டல வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஸோ அன்னைக்கு நைட்டு ஹீரோவும் ஹீரோயினும் அதே ஹோட்டல் ரூம்ல ஒன்னா இருக்காங்க. இதுல ஹீரோ என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, எனக்கு குழந்தை பிறக்காது, நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோவுக்கு உடம்புல இந்த ஃபால்ட் இருக்கு போல. ஹீரோக்கு லைட்டா வந்து ஹீரோயின் மேல கொஞ்சம் வெறுப்பு இருக்கு. என்னடா அவ இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கொஞ்சம் கேவலமா தான் நினைக்கிறான். அதே நேரத்துக்கு காலையிலேயே காசை அனுப்பிட்டு அவன் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறான். ஹீரோயின் அவன் ஃபேஸை கூட பார்க்கல. அதோட கரெக்டா வந்துட்டு 2 மாசம் கழிச்சு காட்டுறாங்க. 2 மாசம் கழிச்சு ஹீரோவோட தங்கச்சி வந்து ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. அண்ணா, நான் வந்து ரொம்ப நாளா நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், உன்கிட்ட ஒரு சாமி மாலை இருந்தது, ஆனா அது இப்ப காணோம், எங்க போச்சு அப்படின்னு கேக்குறா. ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்னா இருந்தாங்க இல்லையா, அப்பதான் அது வந்து அருந்து அங்க விழுந்திருக்கும். அதனால ஹீரோ என்ன சொல்றானா, அது என்னை விட்டு போயிடுச்சு, இனிமே வந்து அது கிடைக்கவும் கிடைக்காது, அதனால நான் அதை பத்தி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றான். நீ சென்டிமெண்டா பேசுறத பார்த்தா ஏதோ பொண்ணை பத்தி தான் பேசுறேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, மறுபடியும் எதனா உனக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு ஹீரோ உடனே என்ன சொல்றான்னா, அதெல்லாம் சான்ஸே கிடையாது, அந்த பொண்ணு அந்த மாதிரி பொண்ணு இல்லை, இனிமே கண்டிப்பா எந்த ஒரு நாளும் நான் திரும்பவும் அவளை பார்க்க போறதே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்றான். வெளியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துக்கிட்டு வெளியில போறானா, பார்த்தா கரெக்டா நம்ம ஹீரோயின் அதே நேரத்துக்கு எதிர்க்க வந்து நிக்கிறா. அவ்வளவுதான், ஹீரோவும் ஷாக்கு ஹீரோயினும் ஷாக்கு. பார்த்தா இவ என்ன பண்றா அப்படின்னா நம்ம ஹீரோவோட தங்கச்சை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கா. அப்பதான் அவ தங்கச்சிக்காரி என்ன சொல்றான்னா, உங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு எனக்கு புரியுது, பட் ஆனா நீங்க pregnant ஆயிருக்கீங்க அப்படின்னும் போது ஹீரோயினுக்கு செம ஷாக்கு. நம்ம ஹீரோயினுக்கு 48 வயசு ஆகுது, இவளுக்கு 20 வயசுல ஒரு பொண்ணும் இருக்கா. அந்த பொண்ணுக்கு தான் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. இப்ப அதனால ஹீரோயினுக்கு பயங்கர பயமாயிடுது. ஆல்ரெடி வந்து அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கவே நமக்கு கஷ்டமா இருக்கு, இப்ப இது வேறயா, இதை பத்திலாம் நம்ம பொண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க போல அப்படின்னு நினைச்சுப்பா. அது மட்டும் இல்லாம இந்த புதுசா வர குழந்தை